வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு நாம நம்ம டிஆர் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த வீராசாமி திரைப்படத்தை எண்ணெயில் வறுத்து roast போடலாம் அப்படிங்கிற முடிவில் தான் வந்திருக்கோம். இந்த படத்தில் முதல்ல என்ன கதைன்னு சொல்லிட்டு முதல்ல பார்ப்போம்.
டி ராஜேந்தர் அவர் ஹீரோவா நடிச்சிருப்பாரு, மும்தாஜ் ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ அந்த ஒரு தொகுதி அவரோட ஏரியால வந்து கொஞ்சம் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்கன்னு வைங்களேன்.
யார் மேலடா கைய வச்ச கசுமாலா? எங்க எம்எல்ஏ வீராசாமி ஏரியா இது.
ஒன் சைடா மும்தாஜ் லவ் பண்ணுவாங்க. ஆனா மும்தாஜ் பண்ற ரவுஸ் இருக்கே, எப்பப்பப்பா தாங்க முடியல. நம்ம டிஆர் விலகி விலகி போவாரு, மும்தாஜ் வந்து நெருங்கி நெருங்கி வந்து லவ் பண்ணுவாங்களாம்.
ஐயே, உன் பேரு சொல்லாம நான் வேற யார் பேரு சொல்வேன்?
மும்தாஜ் வந்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறதுக்கு வீராசாமி வீட்டுக்கே வருவா. அப்படி வந்துட்டு தன்னோட காதலை வெளிப்படுத்தும் போது நம்ம டிஆர் உடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கும்?
மாடி வீட்டுல இருக்காளான்னு மட்டும் பாக்காத, உன் மனசுக்கு ஏத்தவளான்னு பாரு. ஓட்டு வீட்டுல இருந்தா கூட பரவாயில்ல.
எங்கெங்கயோ பாப்பாரு. ஒண்ணு அவரப்பா, ஒண்ணு கேமராவை பாப்பாரு, விட்டத்தை பாப்பாரு, வெளியே காக்கா பறக்கும் காக்காவை பாப்பாரு, மேல ஃபேன் பறக்கும் ஃபேனை பாப்பாரு, கடைசியில மும்தாஜை பாப்பாரு.
டேய், அப்ப நீ கடைசி வரைக்கும் என்ன பார்க்க மாட்டியாடா அப்படிங்கிற ஒரு மைண்ட்ஸ்ல தான் இருப்பாங்க.
ஆமா,
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
நம்ம டிஆரோட அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ காமெடியாக தான் இருக்கும். அவர் அதை ஹீரோயிசம் நினச்சிட்டு பண்ணியிருக்காரு.
ஆமா,
இப்போ பார்க்குற வரைக்கும் காமெடியாக தான் இருக்குது. இப்போ
அவர் மெத்தட் ஆக்டர் சார், பாத்திரமாவே மாறிடுவார் சார்.
ஆ. ஓ, அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு இவன் ஒரு பகிட்டி.
இப்போ வரைக்கும் அந்த படத்தில் வர்ற எல்லா காமெடி தூக்கி மீம் டெம்ப்ளேட்டை தான் போட்டுருக்குறாங்க.
அதுக்கு தான் லாய்க் போடும் அந்த படம். இன்ட்ரோ பாத்தீங்களா நீங்க? டைட்டில் வந்ததுக்கு அப்புறம் அந்த ரவுடிங்க, அதாவது மினிஸ்டரோட ஒய்ஃபு, கூட இருக்கிற அல்லக்கைகள்லாம் வந்து வீராசாமியை பத்தி தான் பேசுவாங்க.
என்னடா நடக்குதுங்க? வண்டியெல்லாம் பறக்குது. உன்னை தட்டி கேக்குறதுக்கு யாழ் வர போறாருன்னு அர்த்தம்.
வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி மினிஸ்டரோட ஆளுங்க வந்து மிரட்டுவாங்க. இது வீராசாமி ஏரியாக்குள்ளேயே மும்தாஜ் இருந்துட்டு வந்து பில்டப் காட்டுவாங்க பாரு, சொல்லி அடிக்கிறதுல இந்த வீராசாமி தான் அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி அப்படி பில்டப்.
சொல்லாம வர்றது சுனாமி, சொன்னாக்கா வருவாரு எங்க சாமி வீராசாமி.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஆனா வந்ததுக்கு அப்புறம் முடியல. இங்க ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கோம், உருட்டுக்கட்டையை தூக்கி போடுவாரு பாருங்க. அவர் எங்கிருந்து போடுவாருன்னு இது வரைக்கும் யாராலையும் கண்டே பிடிக்க முடியல. அவர் எந்த இடத்துல நின்று உருட்டுக்கட்டை போடுவாருன்னு. திரும்ப ரெண்டாவது வாட்டி வெப்பனை தூக்கி போடுவாரு.
கையில வெப்பனோட தான் அலைவாரானே தெரியல. உருட்டுக்கட்டை அருவா இதெல்லாம் தூக்கி போடுவாரு பாருங்க.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
டேய் இந்த வீராசாமி இங்கதான்டா இருக்கிறான்னு சொல்லிட்டு ஆளுகள் எல்லாம் அனுப்புவாங்க. அனுப்பும் போது வெளியே தானே தேடணும், எதுக்கு அந்த குடோனுக்குள்ள போகணும்?
அவன் இங்கதானே இருக்கா, போங்கடா சீக்கிரம் போங்கடா.
எதுக்கு வீராசாமி கிட்ட அடி வாங்குறதுக்கு?
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ, போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே குடுக்குறாங்கோ.
உள்ள டீ காப்பிலாம் உண்டு இல்ல?
அப்போ டிஆர் காட்டுவாங்க, உருட்டுக்கட்டை, சைக்கிள் செயின், அருவாவெல்லாம் வீசுவாங்க. மேல பட்டு தெரிச்சு கீழே விழுகுமா. அப்படியே நடந்து வருவாரு கெத்தா.
வராம் பாரு வராம் பாரு வீராசாமி.
இதுல இந்த பாட்டு வேற. அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் ஃபைட் பண்ணுவாரு பாரு. அப்பா அவர் ஃபைட் பண்றாரா இல்ல ஸ்டெப்பு போட்டு டான்ஸ் ஆடுறாரான்னு கூட தெரியாது.
என்னடி இது?
ஃபைட் சீனுக்கு நடுவுல எதுக்கு இந்த ரொமான்ஸ்? மும்தாஜ் இடையில வருவாங்க. அப்படியே கண்ணு கண்ணு அப்படியே பாத்துக்கிறாங்களாம், சுத்திக்கிறாங்களாம். அப்பா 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 முடியலப்பா.
ஏய் இருடி, சும்மா பூனை மாதிரி வந்து வந்து அவன் கணத்தை நக்கி வச்சுட்டு போயிடுற.
ஃபைட் சீன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு டைலாக் பேசுவார் தெரியுமா? நீ இருக்கிறது வண்ணாரப்பேட்டை, உங்க அம்மா இருந்தது கொருக்குப்பேட்டை, பேட்டை பேட்டை பேட்டைன்னு ஆரம்பிச்சு.
நீ ஆளானது ஆழ்வார்பேட்டை, நீ ரவுசு பண்ண ஆரம்பிச்சது ராயப்பேட்டை, நீ சைட் அடிக்க ஆரம்பிச்சது சைதாப்பேட்டை.
எத்தனை பேட்டை இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிடணும்.
சென்னையில எத்தனை பேட்டை இருக்கோ அத்தனை பேட்டையும் சொல்லியிருப்பாரு.
இந்த பேட்டை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
என்ன நம்ம ஊர்ல வடக்கு பேட்டை ஒண்ணு இருக்கு, அது மட்டும் தான் சொல்லல.
பேட்டை என் வீரமான பேட்டை.
இந்த தங்கச்சி சென்டிமெண்ட்டை பார்ப்போம்.
அண்ணா, எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கணும்னு.
சாயங்காலம் 10 சல்வார் எடுத்து வந்துடுறேம்மா.
அதுதான் முக்கியமான விஷயம்.
தங்கச்சி முதல் முதல்ல காட்டும் போது தங்கச்சி பத்தி ஒரு எமோஷனலா பேசுவாரு பாருங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அழுவாங்க.
நீயும் நானும் அப்பா அத்தா இல்லாம அனாதையா மெட்ராஸ்க்கு வந்து நின்னப்ப ஆதரவு கொடுக்க யாரும் இல்லடா.
பெரிய பாசம் மலருது சிவாஜி கணேசன் சாவித்ரின்னு நினைப்பேன்.
அப்படி பர்ஃபார்ம் பண்ணாரு, ஆனா எடுபடல. அப்படி பர்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாம் சிவாஜி கணேசன் சாவித்திரி ஆயிட முடியுமா?
என் தங்க தான் என் உயிர், என் உலகமே அதுதான்.
ஏதோ இவர் ஒருத்தருக்கு தான் தங்கச்சி இருக்கிற மாதிரியும் மத்தவங்களுக்குள்ள தங்கச்சி இல்லாத மாதிரியும் படத்துல இவர் நடிச்ச எல்லா படத்துலயும் ஒரு தங்கச்சி, தங்கச்சியை வந்து ஒருத்தர் லவ் பண்றது, இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறது, எல்லா படத்துலயும் இதே தான் காட்டியிருப்பாரு. வேற புதுசா எதுவும் காட்டியிருக்க மாட்டீங்களே சார்.
அந்த எமோஷனல் சீன்ல சுத்தி இருக்கிறவங்க ஒருத்தன் பாக்கி இல்லை, எல்லாருமே அழுவாங்க.
பகலெல்லாம் படிச்சுட்டு ராத்திரி எல்லாம் வெல்டிங் வீராசாமியா வேலை செஞ்சவமா அண்ணன்.
படம் பார்த்துட்டு இருக்கிற நாங்க தான் அழுகுறோம், சுத்தி இருக்கிறவங்க ஏன் அழுகணும் சார்? நீங்க ஏங்க சார் அழுக வச்சிட்டீங்க?
அதாவது நம்ம எப்படி இருந்தாலும் அழுக போறதில்ல, சரி நீங்களாவது அழுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட்னால அழுக வச்சிட்டாரு.
அழுக வச்சிட்டாரு.
அதாவது அதை பார்த்து சிரிப்பு தான் வந்திருக்கும் அவனுங்களுக்கு, சுத்தி இருக்கிறவங்களுக்கு.
தியேட்டர்ல உட்காந்து படம் பார்த்தோம். எப்ப 2007ல ரிலீஸ் ஆச்சு அந்த படம். தியேட்டர்ல உட்காந்து பார்த்தோம், எங்களுக்கு அப்படி சிரிப்பு வந்தது. 2007ல படம் ரிலீஸ் ஆச்சு. 2007 ஏழாவது வருஷத்துக்கு உண்டான படமா அது. தமிழ் சினிமா அப்கிரேட் ஆகி எந்த லெவல்ல இருந்தது இந்த 2007ல. இவர் இன்னும் 80லயே உட்காந்துட்டு இருக்கிறாரு. 80ல இருந்து இன்னும் அப்படியே பயணிச்சுட்டு தான் இருக்கிறாரே ஒழிய 80ல இருந்து 90க்கும் வரல, 90ல இருந்து 2000க்கும் வரல.
ஏன் 20 வருஷமா கோமால இருந்தியா?
எதுக்கு எந்திரிக்கிற, உட்காருப்பா.
பழைய விஷயத்தையே தான் வந்து திரும்ப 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 அவர் படத்துல பேசிட்டே இருந்திருக்கிறார் டிஆர். அவருக்கு ஒரு தங்கச்சி, தங்கச்சி வந்து ஒரு வில்லனையும் ஒரு பொறுக்கி பையனையும் லவ் பண்ணும். இவர் எதிர்ப்பாரு. கடைசியில தங்கச்சி வந்து இவருக்கு ஆப்போசிட்டா திரும்புவாங்க, டிஆருக்கு ஆப்போசிட்டா திரும்புவாங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவர் எடுத்த எல்லா படத்துலையும் இதை தான் பண்ணியிருக்கிறாரு.
எனக்கு எதுவுமே தெரியாது.
எனக்கு தெரியாது, அவனுக்கு எதுவுமே வராது.
இல்ல இப்போ வந்து அண்ணாத்த படத்தோட கதை கூட இதுதானே.
இதுக்கு அண்ணாத்த பரவாயில்லன்னு சொல்லுவோம்.
ஆமாம்மா, நாம் அண்ணாத்த படத்தை இன்னொரு நாள் வச்சு செய்யலாம். இப்போ வந்து இதை ரோஸ்ட் பண்ணுவோம்.
ஏய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில தான்.
அந்த கூட அல்ல கை வச்சிருப்பாரு தெரியுமா சந்தானம், MS Bhaskar. எதுக்கு தான் அல்ல கை வச்சிருக்கிறாரு?
போடு.
யார் வந்தாலும் கையை நீட்டி வெயிட்டா கவனி வெயிட்டா கவனிங்கிறிய, அது மட்டும் சட்டப்படி குத்தம் இல்லையா?
சந்தானத்தையும் MS Bhaskar எதுக்கு வச்சிருக்கிறாருன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. சந்தானம் எப்பவுமே கையில கேமராவோட வச்சிருப்பாரு.
நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் சொல்லுங்க?
Camera department.
அந்த படத்துல பார்த்தா அப்பப்பா பாட்டுன்னா பாட்டு, ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு பாட்டு எடுத்து வச்சிருப்பாரு. அதாவது படத்துல பாட்டு இல்ல, பாட்டுலதான் படமே இருக்கு அப்படி சொல்லலாம்.
இந்த காதல் பொல்லாதது, அது வந்தால் போகாதது.
ஸ்டார்டிங்ல சாங் கேட்டிருக்கீங்களா? டிஆர் என்னவா டான்ஸ் ஆடுவாரு. இந்த மாதிரி இவர் மாதிரி டான்ஸ் பின்னாடி இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட ஆட மாட்டாங்க. சும்மா ஸ்டெப்பு போடுவா இருப்பாருங்க. பிரபுதேவாவும் தோத்தாரு, தருண் மாஸ்டரும் தோத்தாரு, சுந்தரம் மாஸ்டரும் தோத்தாரு.
தம்பி தம்பி நாளை நமது என்று இரு நம்பி நம்பி.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க.
தங்கச்சி லவ்வர் ஓகே, ஒரு பையன் இருப்பான் பாருங்க, அவனோட ஹேர் ஸ்டைலும் மூஞ்சியும் பார்த்தா
I love யூனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருக்குமே சிரிப்பு வருமே.
சிவனையாடா லவ் பண்ண அப்படிங்கிற மாதிரி. ஆனா டிஆர் கோவப்பட்டதுல ஒரு நியாயம் இருக்கு. இந்த மூஞ்சிவாடா லவ் பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாரு பாருங்க. அந்த டிஆரோட தங்கச்சி ஒரு பையனை லவ் பண்ணு, அந்த பையனை ஒரு பொண்ணை லவ் பண்ணு, அந்த பொண்ணோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கை காட்டியிருப்பாங்க பாருங்க.
நான் பார்த்தா பியூட்டி குவீன் டா, உதச்சா பேண்டட் குவீன் டா.
அது காலேஜ்ல இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வருவாங்களான்னு இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது.
Modern girls,
modern girls. அதாவது சென்னையில சில காலேஜ்ல எல்லாம் வந்து இப்படி அரைக்குறையா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க.
அதுவும் 2007லயே.
2007லயே. பா
இப்போ கூட பிள்ளை யாரும் இருக்க மாட்டாங்க.
எந்த டைரக்டரும் இந்த மாதிரி நடந்து வர சொல்லி சொன்னது கிடையாது. ஒன்லி ஒன் டிஆர் மட்டும்தான்.
இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த படம் ஏன் இப்படி வந்தது அப்படின்னா, இதுல எல்லாமே நம்ம டிஆர் தான் பண்ணியிருப்பாரு. டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே, கதை, அது மியூசிக் கூட அவர் தான் போட்டார்.
அந்த ஒளிப்பதிவு, பாட்டு எழுதுனது அவர் தான், மியூசிக் போட்டது அவர் தான். வாயிலேயே போடுவார் தெரியுமா? வாயில போட்டதுக்கு அப்புறம் தான் இன்ஸ்ட்ருமெண்ட் மேலேயே கை வைப்பார்.
இப்படி எல்லாமே டோட்டலா ஒரு டிஆர் படமா வந்தது இந்த வீராசாமி தான். அது இப்ப வரைக்கும் நின்று ரோஸ்ட் பண்ற அளவுக்கு வந்திருக்குது பாருங்க.
ஆமா, அவர் இயக்குன படம் எல்லாமே வந்து அவரா தயாரிச்சு அவரா எல்லாமே பண்ண படம் தான். அப்புறம் இந்த தங்கச்சி வந்து இந்த ஆள் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவான் காலேஜ்ல. இந்த அளவுக்கு ப்ரப்போஸ் பண்றவன் உலகத்துல யாரும் இருக்க மாட்டான்.
இப்படி ப்ரப்போஸ் பண்ணா எந்த அளவு ஃபெயிலியர் ஆகாது, அந்த ரேஞ்சுக்கு பண்ணியிருப்பானுங்க.
லவ் பண்றியா?
ஒரு தலையா அந்த பொண்ணு இவனை லவ் பண்ணும், இவன் வேணாம் வேணான்னு ரிஜெக்ட் பண்ணுவானா.
விலகி போறவளுக்காக ஏண்டா அலையிற, விரும்பி வர என்ன ஏண்டா மிஸ் பண்ற?
பிடிக்கலன்னா விட்டுறேன்.
அதாவது பாத்தீங்கன்னா டிஆர் என்ன பண்றாரோ அதே தான் அந்த பையனும் பண்ணியிருக்கான். இங்க சரசு வீராசாமி மேல லவ் வேணான்னு வீராசாமி சொல்றாரு. அங்க வந்து காலேஜ்ல அந்த பையன் இந்த பையனை இன்னொரு பொண்ணு துரத்தி துரத்தி லவ் பண்ணுமா, இந்த பையன் வேணான்னு சொல்றான். இது டிஆர் ஸ்டைலியே தான் இந்த சீனியை எடுத்து வச்சிருக்கிறாரு
அவர். சின்ன டிஆர்.
அது அதை வந்து அவரை வந்து சின்ன டிஆர்னு சொல்லலாம். சின்ன வீராசாமி, இது பெரிய வீராசாமி.
லவ் ஆயிரும். அது எப்படி லவ் ஆகும் தெரியுமா? இவன் வந்து பாய்சன் சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறேன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் சொல்லுவாங்க. இவன் வேணும் தான் அட்மிட் ஆயிருப்பான். ஆனா நேர்ல வந்து பார்த்து எமோஷ்னல் ஆவான். எமோஷ்னல் ஆனதுக்கப்புறம் என் மேல உனக்கு லவ் வரணுங்கிறக்காக தான் நான் நடிச்சேன் அப்படின்பா. சி இப்படி எல்லாம் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி இவன் வந்து அவனை ரோஸ்ட் பண்ணுவான். ஐயோ இவன் வந்து என்ன இப்படி ரோஸ்ட் பண்ணிட்டாலே பதிலுக்கு ஏதோ செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்ல பாய்சன் பாட்டில் வச்சிருப்பான்னா பாரு.
நான் ஒரிஜினல் விஷத்தையே கொண்டு வந்திருக்கேன். குடி குடி.
நான்லாம் பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன்.
பாக்கெட்ல செல்போன் இருக்கும், பர்ஸ் இருக்கும், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். பாய்சன் பாட்டில் வச்சிருக்கிறான்னா இந்த படத்துல தான் நான் பாக்குறேன்.
இதெல்லாம் நம்ம டிஆர் படத்துல மட்டும்தான் நடக்கும், வேற யார் படத்துல நடக்கும்?
வேற எந்த படத்துலயும் வந்து பார்க்கவே முடியாதுங்க. இந்த டிஆர் படத்துல தாங்க பார்க்க முடியும். அது வீராசாமி படத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இன்னொரு சீன் இருக்கு, முக்கியமான சீன் படத்துல வந்து முக்கியமான சீன். தங்கச்சி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு டிஆர் சொல்லுவார்.
ஏன் தங்கச்சி, ஏன் தங்கச்சி, ஏன் தங்கச்சிரா?
என் தங்கச்சி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ காதலிக்க மாட்டா, இந்த வீராசாமியோட தங்கச்சி காதலிக்க மாட்டாடா அப்படின்னு சொல்லி அப்படி ஸ்டெப் ஏறி ஒரு பர்ஃபார்ம் பண்ணுவாரு பாருங்க.
இருக்காதுடா, என் தங்கச்சி லவ் பண்ணாதுடா, லவ் பண்ணாது.
தியாகராஜ பாகவதர் காலத்துல கூட இந்த மாதிரி யாருமே பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது. தியாகராஜ பாகவதர், சின்னப்பா, சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி, கமல் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பர்ஃபார்மே பண்ணது கிடையாது. அப்படியே ஸ்டெப் ஏறி கையை இப்படி வச்சுட்டு இப்படியும் பாரு பாரு, என் தங்கச்சி அப்படி பண்ணாதுடா,
இருக்காதுடா, என் தங்கச்சி லவ் பண்ணாதுடா, லவ் பண்ணாது.
எவ்வளவு இயற்கையா நடிக்கிறாங்க பாருங்க.
இந்த வீராசாமியோட தங்கச்சி இப்படி பண்ணாதுடா அப்படின்னு ஒரு பர்ஃபார்ம் பண்ணாரு பாரு. யாராலையும்
எல்லாரையும் தூக்கி சாப்பிடுற மாதிரியான பர்ஃபார்மன்ஸ்.
சுத்தி இருக்கிறவனெல்லாம் அப்படியே மிரண்டு போவான். இவர் பண்றதை பார்த்துட்டு கூட இருக்கிறவன மிரண்டு பார்ப்பாங்க, வீராசாமியே எப்படி பண்றது அப்படின்னு.
அவனடி பெரிய கமலஹாசன் நினைப்பு.
இந்த தங்கச்சி வந்து கலங்கின கண்ணோட, ஆமாண்ணா நான் அந்த பையனை லவ் பண்றேன்னா அப்படின்னு சொல்லும். சொன்னதுக்கு அப்புறம் வீராசாமி என்ன அப்படின்னு பாரு அதிர்ச்சி.
நான் அவனை காதலிக்கிறேன்.
என்ன
என்ன? அதுக்கப்புறம் பேட்டரி வீக் ஆயிரும். அப்படியே ஸ்டெப் விட்டு அப்படியே நடந்து வருவாரு. வீக்கான பேட்டரி வீக்கான பொம்மை எப்படி நடந்து வரும்? சார்ஜ் ஏத்துன பொம்மை மாதிரி அப்படியே ஸ்டெப்ல ஏறுவாராம். பேட்டரி வீக் ஆயிருமா சொன்னோன்னே பேட்டரி வீக் ஆயிருமா, அப்படியே வீக்கான பொம்மை மாதிரி அப்படியே நடந்து வருவார்.
அப்படியே இறங்கி வருவார். இறங்கி வந்த உடனே ஒரு எமோஷனலா ஒரு டைலாக் பேசுவாரு பாருங்க. சுத்தி இருக்கிறவன் அவன் அது சொல்லவே வேண்டியதில்லை, நான் இப்படி பேசுவேன் நீங்க எல்லாம் அழுங்க அப்படின்னு ஷார்ட்டுக்கு முன்னாடியே சொல்லிடுவாரு. இவர் பேசுவாரு, சுத்தி இருக்கிறவன் எல்லாம் அழுவாங்க.
காதலிக்கிறது தப்பா?
காதலிக்கிறது தப்பு இல்ல, அவனை காதலிக்கிறிய அதான் தப்பு.
சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, இவன் இன்னைக்கு நம்மளை விட மாட்டான் போலே நினைச்சு அழுதுருப்பாங்க.
ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம்.
கழுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
நான் போய் உனக்காக நான் மாப்பிள்ளை கேட்கறேம்மா அப்படின்ட்டு போவாரு. போனதுக்கு அப்புறம் நீ வந்து வீராசாமியோட தங்கச்சி, நான் பார்த்துருக்கிற பொண்ணு வந்து பெரிய கோடீஸ்வர பொண்ணு, மினிஸ்டர் பொண்ணு, அப்படி இப்படின்னு பில்டப் எல்லாம் காட்டுவாங்க. இவரு அங்க போய் பில்டப் காட்டிட்டு வருவாரு. அப்படியே சேர்ல உட்காருவாரு பாருங்க. சேர்ல உட்காந்து கால் மேல காலை போட்டு, சூப்பர் ஸ்டார் கூட எந்த படத்துலயும் இப்படி பண்ணியிருக்க மாட்டாரு, அவரு பண்ணுவார்.
சூப்பர் ஸ்டாரையும் தாண்டிய ஒரு பர்ஃபார்மன்ஸ்.
அது பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா அப்பா கை உடம்புல ஒரு பார்ட்டு கூட ஆடாம இருந்தது இல்லை, எல்லா பார்ட்டும் ஆடும்.
வர்த்தா
நின்னு பஞ்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிஆரோட தங்கச்சி ஒரு பஞ்ச் அடிக்கும் தெரியுமா, இது வீராசாமியோட தங்கச்சி அப்படின்னு.
ஆனா வீரங்கிறது எங்க அண்ணன் மாதிரி எனக்கு ரத்தத்துல இருக்கு. உன் தம்பி இல்லாம கூட என்னால வாழ்ந்துட முடியும்.
டேய் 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 டேய், என்ன பண்ணி போறான்னு அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான். என்ன நடக்குது?
அது மாப்பிள்ளை கேட்க போன இடத்துல இவனுங்க மாப்பிள்ளை கேட்க போனாங்களா இல்ல பஞ்சு அடிச்சு அடிக்கிறதுக்காக போனாங்களா? அவமானப்படுத்தி பேசுறாங்க. சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்களா இருந்தா எதுவும் பேசாம கம்முன்னு போகணும். இவங்க பஞ்சு அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. டேய் நாங்க சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்க தான்டா அப்படின்னு என்ன தில்லு பாத்தியா?
நான் பெண்கள்ல தாயா இருக்கிறவங்கள மதிப்பேன், ஒன்ன மாதிரி பேயா இருக்கிறவங்கள மதிக்கிறதே இல்ல. வர்த்தா.
சரி போயாச்சு, வெளியே போயாச்சு. அதுக்கப்புறமும் அந்த பையனை நினைச்சு நினைச்சு அழுகுமா அந்த பொண்ணு.
அதான் பஞ்சு பேசிட்டே அப்புறம் எதுக்கு அழுகிற?
அண்ணனும் தங்கச்சி மாத்தி மாத்தி அந்த மாப்பிள்ளை வீட்டுல போய் பஞ்சு பேசிட்டு வீட்டுக்கு வந்து அழுது என்ன பிரயோஜனம்?
மறுபடியும் முதல்ல இருந்தா
அவர் அழுகிறத பார்த்துட்டு சரிம்மா அந்த பையன் கிட்ட போய் நான் கேக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் கேட்பாரு. கேட்டு திரும்ப அவமானப்பட்டு வெளியே வந்ததுதான் மிச்சம்.
வேற வேலையே இல்லை,
வேற வேலையே கிடையாது. கடைசியில எம்எல்ஏ பதவி விட்டு தருவியா அப்படின்னு எல்லாம் கேட்பாரு. இந்த பேரமெல்லாம் நடக்கும். இப்போ தங்கச்சிக்கு வந்து என் பையனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவான். இவரு பெருந்தன்மையை விட்டு கொடுத்துட்டு வந்துருவாரு.
தங்கச்சிக்காக என்ன வேணா பண்ணுவேன் அப்படிப்பட்ட ஒரு அண்ணன்.
ஆமா, பாவம். அப்பவே அந்த காலத்து அண்ணாத்த.
இல்லன்னு உன்னை விட அவளை பத்தியும் அவனை பத்தியும் எனக்கு நல்லாவே தெரியும்னு.
இடையில பொது இடத்துல எல்லாம் வந்து பஞ்செல்லாம் அடிப்பாரு தெரியுமா?
இந்த எம்எல்ஏ எல்லாம் வாழ்க்கையில வரும் போகும், ஆனா படிச்சு வாங்கின இந்த பட்டம் இருக்கு பாரு, அது மட்டும் தான் கடைசி வரைக்கும் கூட வரும்.
எந்த எம்எல்ஏ பஞ்சு அடிச்சிருப்பான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நம்ம தொகுதி எம்எல்ஏ இந்த மாதிரி எல்லாம் பஞ்சு அடிச்சா அடுத்த எலெக்ஷன்ல உனக்கு ஓட்டே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி துரத்தி தான் விடுவாங்க. ஆனா போற இடத்துல எல்லாம் பஞ்சு அடிச்சுட்டு அடிச்சுட்டு வருவார். இந்த மாதிரி எம்எல்ஏவை நம்ம தமிழ்நாட்டுல எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டோம்.
இந்த எம்எல்ஏ எல்லாம் வாழ்க்கையில வரும் போகும், ஆனா படிச்சு வாங்கின இந்த பட்டம் இருக்கு பாரு, அது மட்டும் தான் கடைசி வரைக்கும் கூட வரும்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
அது தங்கச்சிக்கு வந்து அந்த பையனை சேர்த்து வச்சிருவாரு டிஆர். சேர்த்து வச்சுட்டு இந்த தங்கச்சிக்கு ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருவாரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள வீட்டுக்கு வந்துருவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டிஆர் சொல்லுவாராம், இந்த மாதிரி நாங்க என் தங்கச்சிக்கு வந்து அவன் விரும்பின பையனையே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு. இதை ஏன் இப்ப சொல்ற, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு எல்லாரும் திட்டுவாங்க. பாக்குறதுக்கு பெரிய மனுஷனா இருக்க, நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கேன்.
யோ, வாக்கு கொடுத்தா காப்பாத்தனையா, அவன் தான் மனுஷன்.
இதெல்லாம் தெரியாத லவ் பண்றான்னு தெரியுது, சேர்த்து வைக்க வேண்டியதானே. இல்லைன்னா வேற மாப்பிள்ளை பார்க்க கூடாது. மாப்பிள்ளையும் பார்த்துட்டு கல்யாணத்துக்கு பொண்ணு இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம்.
இதெல்லாம் பெரிய மனசு பண்ற வேலையாடா
இதுக்கு முன்னாடி ஒரு காட்சி இருக்கு, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். மும்தாஜுக்கு வேற ஒருத்தனோட கல்யாணம் நடக்கும், முறப்பையனோட.
கட்டியா தலையா கட்டி மேல கட்டி மேல.
இந்த ஜானவாசக்காரத்துல பொண்ணு மாப்பிள்ளையும் போவாங்க. டிஆர் வீட்டு ஜன்னல்ல இருந்து பார்த்து பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பார்.
வருத்தப்பட்டு
அந்த வருத்தத்துக்கெல்லாம் ஒரு சாங்கு, சந்தோஷத்துக்கும் ஒரு சாங்கு, வருத்தத்துக்கும் சாங்கு.
காதல் என்று சொன்னதெல்லாம் பொய்யா?
என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
மனசுக்குள்ள மும்தாஜை வந்து தனியா ஒரு மும்தாஜுக்கு தனியா ஒரு தாஜ்மஹாலே கட்டி வச்சிருக்கிறாரு. அதாவது நினைச்சிட்டாரு, அதை வெளிப்படுத்தல. இந்த மும்தாஜ் வந்து வெளிப்படுத்திட்டாங்க, இவர் மறுக்கிறாரு. இருக்கிறவனை பைத்தியக்காரனா மாத்திட்டு இருக்கிறாரு. என் காதல் தான் நிறைவேற்ற, உன் காதலையாவது நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு. ஏடா அந்த பொண்ணு உன்னையே வேணும் வேணும்னு கேட்டு ரொம்ப இது பண்ணுச்சு, அப்பவே கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணாம நீ இப்படி இழுத்து ஜவ்வா போட்டு இழு இழுன்னு இழுத்து ரொம்ப ஓவரா பில்டப் எல்லாம் காட்டி கடைசியில ஜானவாசுக்காரில் வந்து பொண்ணு மாப்பிள போற வரை அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற. நீ அதை பார்த்து ஃபீல் பண்ணியிருக்கிற, எப்படி இருக்கும்?
அதாவது எதுக்குன்னா அவர் ஃபீல் பண்றதுக்காக ஒரு சீன் வேணும்ல, அதுக்காக அந்த சீன் வச்சிருக்கானுங்க போல.
ஆமா, அப்புறம் நாங்க ட்ரோல் பண்றதுக்காகவே ஒரு சீன் எடுக்கணுமே, அதுக்குன்னு தான் சீன் எடுத்து வச்சிருக்கிறீங்க.
படமே அதுக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க.
அந்த பொண்ணு நான் அதை கட்டினா நான் கல்யாணம் பண்ணா நான் வீராசாமி தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்று உன்னை நான் மனசுல வச்சிருக்கேன், அங்க வச்சிருக்கேன், இங்க வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லி கடைசியில அந்த ஒரு பாட்டு வரும் பாரு, ரெண்டு பேரும் போடுற ஆட்டம் இருக்கே.
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
இந்த கொலுசுக்குன்னே தனியா ஒரு செட்டு போட்டுருவா. செட்டு போடுற விஷயத்தில டிஆர் சார் எல்லா படத்துலயும் செட்டு சூப்பரா போடுவாரு.
வந்து எல்லா படத்துலயுமே
ஓகே, இந்த செட்டு போட்டதெல்லாம் வந்து சூப்பர்னு சொல்லலாம். ஆனா ஒரு ஆடுற ஆட்டம்
போட்ட செட்டெல்லாம் வீணா போயிடும், அந்த மாதிரி ஒரு ஆட்டம்.
செட்டுக்கிட்டெல்லாம் உடஞ்சி கீழே விழுந்துரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு குதி குதின்னு குதிப்பாரு.
வச்சிருக்கேன் நான் வச்சிருக்கேன் மச்சான் உன்னை மனசுக்குள்ள வச்சிருக்கேன்.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது. அதுவும் அண்டங்கா.
ஒரு வெண்ணிலவு சொல்லியது I love you அப்படின்னு சிலம்பரசன் பாடியிருப்பார்.
வெண்ணிலவு சொல்லியது I love you, அது வெட்கத்துடன் சொல்லியது I love you.
அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி பாடியிருக்காங்கன்னு வைங்க, அது கூட ஏதோ ஏத்துக்கலாம். சில ஏதோ அதுல வந்து டான்ஸ் அவ்வளோக்கா இருக்காது, சும்மா அப்படியே நடந்து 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 போய் போய் வர்ணிச்சு வர்ணிச்சு பாட்டையே முடிச்சிருப்பாரு.
காதலிக்க ஓராயிரம் பேர் இருப்பாங்க.
வீராசாமி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இப்ப தங்கச்சி நினைச்சு பாடுறாரா இல்ல மும்தாஜ் நினைச்சு பாடுறாருன்னு தெரியாது.
எல்லாத்துக்கும் போட்டு விட்டுற வேண்டியதான்.
எல்லாத்துக்கும் போட்டு விட்டுற வேண்டியதான். மும்தாஜுக்கும் சோகம், டிஆரோட தங்கச்சிக்கும் சோகம். சோகம்னா சோகம், அப்படி ஒரு சோகம். நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனான்னு சொல்லி கேட்கும்போது சேர்ல அப்படியே கோருவாரு, அப்படியே சேர்ல அப்படியே சாஞ்சிக்குவாரு.
எந்த முகத்தை வச்சுட்டு மக்களை சந்திப்பேன்?
நீ வா வீராசாமி போலாம் அப்படின்னு சொன்னோடனே இறப்பாரு பாருங்க. அப்படியே சாஞ்ச நிலையிலேயே இப்படி இறந்து எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறான். இவர் முகத்தை இப்படின்னு திருப்பி இறப்பாரு.
யாரு என்ன வேணா சொல்லி போட்டோம், நீ கவலைப்படாதே.
இறக்குறதுலயும் ஒரு பர்ஃபார்ம் காட்டணுமா?
இல்ல, அந்த காலத்துல இப்படி படுத்துட்டு இருக்கும்போது இப்படின்னாவே செத்துட்டாங்கன்னு தானே அர்த்தம். அப்பெல்லாம் அப்படிதானே எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆனா இவர் கழுத்தை திருப்புறத பார்த்தா பர்ஃபார்ம் பண்ண மாதிரி இருக்கு, செத்த மாதிரி.
சாவுலயும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணிட்டே சாவலாம்டா வீராச்சா.
ஆமா, பர்ஃபார்ம் பண்ணாம சாகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இதை பார்த்துட்டு சர டிஆரோட ஆளும் மும்தாஜ் அதுவும் செத்து போகும். பித்து பிடிச்ச மாதிரியே அலையும், செத்தும் போயிடும்.
அவங்க தான் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணாங்களா, அவன் நிலைமை.
அவன் நிலைமை அதோ நிலைமை தான். ரெண்டு பேரையும் சாகடிச்சாச்சு. இவர் பஞ்ச் அடிச்சு அடிச்சே செத்து போயிட்டாரு. இது வீராசாமி நினைச்சு நினைச்சே இது செத்து போச்சு. எப்படி படத்தை முடிச்சுட்டாங்க. Vijaya T Rajendar a film by அப்படின்னு காட்டினதுக்கு அப்புறம் எந்திரிச்சு ஓடன வந்தா வீட்டுக்கு வந்துதான்
மூச்சே வந்துச்சு.
ஆமா, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சொம்பு தண்ணி குடிச்சோம்.
தோத்ததுதான் பொண்ணு
பின்னங்கால் பெடரியில் அடிக்கிற மாதிரி தேட்டர் விட்டு ஓடி வந்தோம். ஓடி வந்து வீட்டுக்கு வாசல்ல தான் என் காலே நின்னுது. ஐயப்பா போதும்டா சாமி,
இது வீராசாமி இல்லை, போதுண்டா சாமி தான்.
கடைசியில போதுண்டா சாமிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
அப்புறம் அந்த கடைசியில் கூட அந்த கேமராமேன் கட் கட்டுன்னு சொல்ல சொல்ல ஒரு வீடியோ கூட இப்போ ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா?
ஆமா, அந்த அந்த ஃபைட் சீன், ஃபைட் பட்டாப்பட்டி டிராயருக்கு கூட அது வேட்டி கூட அவங்களுக்கு தெரியாம அருவாள் எடுத்து வீராசாமி தன்னை வந்து வீராசாமின்னு காட்டிக்கிறாராம், மதுரை வீரசாமி.
கத்தியை வச்சு சுற்றிக்கிட்டு இவர் வந்து அப்படியே சுற்றி சுற்றி காட்டுவார். கேமராமேன் ஓகே கட் கட்டும்பாரு, இவர் போஸ் கொடுத்துட்டே இருப்பார். பார்க்கவே செம காமெடியாக இருக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஆமா ஆமா, மும்தாஜ் அப்படியே பயக்கிற மாதிரி அப்படியே இப்படி நின்னுக்குவாங்களாம். இவரு வந்து அப்படியே வெட்டுவாராம், குத்துவாராம், இப்படி சீன் காட்டுவாராம்.
இதெல்லாம் பிரம்மாண்டமான ஒரு படமாக வரப்போது நினச்சிட்டு எடுத்திருப்பாரு.
ஆமா, அந்த அந்த அருள் வந்து எல்லாரையும் வெட்டுவாரு. அப்புறம் அப்ப அந்த பவர் போனதுக்கு அப்புறம் பாப்பா இருப்பாருங்க, இத்தனை பேரை நான் வெட்டிட்டேனா, ஐயோ என் பவர் போயிருச்சே, கொலை பண்ணிட்டேனே அப்படின்னு அப்படியே எதுவும் தெரியாத அப்பாவி மாதிரி இப்படியே பாப்பாரு. ஐயோ இத்தனை பேர் செத்து போயிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
My God, என்ன லெவல் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing.
சரி ஓகே நண்பர்களே, இதே போன்ற இன்னும் நிறையா ரோஸ்ட் வீடியோஸ் அப்புறம் நிறையா சினிமா கண்டென்ட்களெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சினிமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.